2015ஆம் ஆண்டு முதல் 2020ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் ஜனாதிபதி ஊடக பிரிவினரால் கொள்வனவு செய்யப்பட்ட கேமரா உபகரணங்கள், மடிக்கணினிகள் உள்ளிட்ட 3406 உபகரணங்கள் இவ்வாறு காணாமல் போயுள்ளதாக கணக்காய்வு அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அவற்றின் பெறுமதி 1420 லட்சம் ரூபாவுக்கும் அதிகமென தெரிய வந்துள்ளது. ஜனாதிபதி செயலகத்தின் களஞ்சிய முகாமைத்துவ கட்டமைப்பின் ஊடாக 2014ஆம் ஆண்டு முதல் 2020ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் 16,20,73,185 ரூபாய் பெறுமதியான பொருட்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளன. அவற்றில் 2014ஆம் ஆண்டு 4 பொருட்களும், 2015ஆம் ஆண்டில் 558 பொருட்களும், 2016ஆம் ஆண்டில் 560 பொருட்களும், 2017ஆம் ஆண்டு 602 பொருட்களும், 2018ஆம் ஆண்டு 1262 பொருட்களும், 2019ஆம் ஆண்டு 313 பொருட்களும், 2020ஆம் ஆண்டு 7 பொருட்களும் என விநியோகிக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி ஊடகப் பிரிவின் தொடர்புடைய உபகரணங்களை பதிவிடும் 3 புத்தகங்கள் கணக்காய்வுக்கு சமர்ப்பிக்கப்பட்டதாக 2021 பிப்ரவரி 22ஆம் தேதி கணக்காய்வு அறிக்கையில் குறிப்பிடப்படுகின்றது. மேற்குறிப்பிட்ட பொருட்கள் தொடர்பில் அப்புத்தகங்களில் எந்த குறிப்புகளும் இல்லை என கணக்காய்வு அறிக்கையில் சுட்டிக்காட்டப்படுகிறது. ஜனாதிபதி ஊடகப் பிரிவின் பொருட்கள் தொடர்பான தொழில்நுட்ப அதிகாரியுடன் மேற்கொள்ளப்பட்ட பௌதீக வள பரிசோதனையில் 219 லட்சம் ரூபாய் பெறுமதியான 133 பொருட்கள் அந்த பிரிவில் இல்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்டது. ஜனாதிபதி ஊடகப் பிரிவின் பொறியியலாளர்கள் அவற்றின் பெறுமதி 350 லட்சம் ரூபாவுக்கும் அதிகம் என தெரிவிக்கின்றனர். அதேபோன்று 2015ஆம் ஆண்டு முதல் 2019ஆம் ஆண்டு வரை கொள்வனவு செய்யப்பட்ட உபகரணங்கள் தொடர்பான தகவல்கள் உள்ளடங்கிய எந்த ஒரு அறிக்கையும் இல்லை என்பதும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் வருடாந்த பொருட்கள் கணக்கெடுப்பின் போது அது தொடர்பான குறிப்புகள் இல்லை என கணக்காய்வு அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.